அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கருநாக்கு சொல் மற்றும் திருஷ்டி தோஷங்களை விளக்கும் முத்து மாரியம்மனை எவ்வாறு ஆடி மாதத்தில் வழிபடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்ற பழமொழி நிலவுகிறது. அதன் கருத்து கண் திருஷ்டி பட்டுவிடக்கூடாது என்பதுதான். அதே போலத்தான் மல்லுக்கு நின்றாலும் சரி சொல்லுக்கு நிற்காதே என கூறுவார்கள் என்ற ஒரு பழமொழியும் கிராமப்புறங்களில் இருக்கிறது. இங்கே சொல் என்பது சிலர் கருணாக்கிலிருந்து வெளிப்படும் சொல்லை குறிக்கிறது. எத்தனை நாளைக்கு இவன் நல்லா இருக்கான் பார்க்கிறேன் என்பதுதான் அந்த கருணாக்கு சொல்லாகவே பார்க்கப்படுகிறது. ஒருவர் தம் பகைவருக்கு ஏவல் பில்லி சூனியம் செய்திருப்பார். அதை நீக்க அவர் அதற்குரிய பொருள் வைப்பர். அவற்றை தெரியாமல் மிதித்து விட்டாலும் சிலர் கேடுகள் நேர்வதுண்டு. இதை கழிப்பை மிதித்தவுடன் தோஷம் என்பர். இவற்றுள் எதுவாயிருந்தாலும் அதிலிருந்து வெளிப்பட முத்துமாரியம்மன் தெய்வத்தை ஆடி மாதத்தில் வழிபட்டாலேயே அனைத்து விதமான பில்லி சூனியத்தின் சக்தியை முறிக்கக்கூடிய சக்தி மாரியம்மனுக்கு இந்த மாதத்தில் உண்டு. அதனால் முத்துமாரியம்மனை வழிபட்டால் நீங்கள் கண்டிப்பாக தோஷத்தை நீக்கலாம். அம்மை நோயிடம் இருக்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் நோக்கிவிடலாம். அதாவது முத்துமாரியம்மனை இந்த ஆடி மாதத்தில் எவ்வாறு வழிபட வேண்டும் என்றால் கண்டிப்பாக முத்துமாரி கோவிலிலோ அல்லது வீட்டிலோ முறைப்படி வணங்கினால் தோஷங்கள் விலகும். கோவிலில் நல்லதொரு நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு, அதாவது அஷ்டமி நவமி நாட்களை விட அடுத்ததாக மற்ற நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து கொண்டு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை இது போன்ற நாட்களில் கண்டிப்பாக தீய சக்திகளை விரட்டி அடிக்க இது ரொம்ப நல்ல நாளாகும். கோவிலில் நல்லதொரு நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு மாவிளக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் செய்வதால் இருந்தால் ஏற்ற நாளாய் இருந்தாலும் நள்ளிரவில் தான் இந்த பூஜையை செய்ய வேண்டும். குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அத்தனை நாட்களும் சிறப்பு வாய்ந்த நாட்கள். இந்த நாட்களில் நள்ளிரவு பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் முத்துமாரி பூஜை செய்ய தேவையான பொருட்கள் என்னவென்றால் பச்சரிசி, மாவிளக்கு, அதாவது மாவிளக்கு மாவு, கலசம், கலசத்தட்டு, ஐமுகத்தட்டு, பிள்ளையார் தட்டு, 5 எண்ணெய் கலந்தது, திரி, ஊதுபத்தி, சாம்பிராணி, அது அடுத்ததாக இரத்த சந்தினம், குங்குமம், மல்லிகைப்பூ. சைவ பூசை என்றால் வைக்க வேண்டிய நிவேதன பொருட்கள் சாதம், மசாலா குழம்பு, அதாவது மசாலா குழம்பு தான் வைக்க வேண்டும், பொரியல், பாயாசம். அசைவ பூஜையாக இருந்தால் ஆட்டிக்கறி, முட்டை, சமைத்த சாதம். இவை தவிர வாசனை திரவியம், வேப்பிலை, மஞ்சள் தூள், 2 எலுமிச்சம்பழங்கள், பசுஞ்சாணியில் தயாரித்த 2 வரட்டிகள், கரித்துண்டு, சுண்ணாம்பு ஆகியவற்றையும் தயாரித்து கொள்ள வேண்டும். வீட்டில் எவரும் தீட்டில்லாத நாளில் நள்ளிரவு பூஜையை தொடங்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் மாதவிளக்கு நாட்கள் செய்யக்கூடாது.
வீட்டை தூய்மை செய்து கோமியம், கடல் நீர் ஆகியவற்றை தெளித்து வாசலில் வேப்பிலை தோரணம் கட்டிவிட வேண்டும். நடு அறையில் தெற்கு முகமாக மேடை அமைக்க வேண்டும். வேப்பிலையை பரப்பி அதன் மீது பச்சரிசி பரப்பி கலசத்தட்டு வைக்க வேண்டும். கலசத்தட்டில் மஞ்சள் நீர் நிரம்பி அதன் மீது தேங்காய் வைத்து சுற்றிலும் வேப்பிலையை செருக வைக்க வேண்டும். கலசத்திற்கு வலப்பக்கம் அருகம்புல் பரப்பிய பிள்ளையார் தட்டையும் இடப்பக்கம் ஐமுக விளக்கையும் வைக்க வேண்டும். ஐமுக விளக்கிலிருந்து 5 திரி இட வேண்டும். 5 எண்ணெய்களால் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகியவற்றை சம அளவு கலந்து விளக்கில் ஊற்றி எரிய வேண்டும். பிள்ளையார் பூஜையை முதலில் முடித்து கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். மாரியம்மனை வழிபடுவதற்கு முன் கண்டிப்பாக பிள்ளையாரை வணங்கிவிட்டுத்தான் அடுத்தது நீங்கள் பூஜையில் தயாராக வேண்டும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி குங்குமம் தடவி கலசத்தின் முன் வைக்க வேண்டும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை முழுதாக விளக்கு அடியில் வைக்க வேண்டும். ஒரு வரட்டிகளில் கரும்புள்ளி வெண்புள்ளி இட்டு தனியாக தைத்து விட வேண்டும். சாம்பிராணி புகையிட்டு வாசனை திரவியத்தை தெளிக்க வேண்டும். கற்பூர ஆரத்தி குளித்து விளக்கிற்குரிய கலசத்திற்கும் காட்டிவிட்டு வணங்கி எழுந்து முத்துமாரியம்மன் தோத்திரங்களை உச்சரித்து பாட வேண்டும். தோத்திரம் தெரியவில்லை என்றாலும் கண்டிப்பாக முத்துமாரியம்மனை மனதில் நினைத்து கொண்டாலும் நல்லது நடக்கும். கற்பூர தீப தூபம் கருமாரி அம்மனுக்கு காட்டிவிட்டு வணங்க வேண்டும். வீட்டில் எல்லோரும் விளங்கிய பின்பு ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பீடத்திற்கு அருகே நிற்க வைக்க வேண்டும். பின்பு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இடமிருந்து வலமாக 3 முறையும் மேலிருந்து கீழாக 3 முறையும் சுற்ற வேண்டும். வரட்டியை எடுத்து அதில் சிறிது சாதம், குழம்பு பதார்த்தத்தை ஆகியவற்றை வைத்து கற்பூரமேற்றி எல்லாவற்றையும் கும்பலாக நிற்க வைத்து 3 முறை சுற்ற வேண்டும். பின்பு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கொண்டு சென்று முச்சந்தியில் வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் கண்டிப்பாக வந்துவிட வேண்டும். வீட்டை கதவு தாழ் போடும்போது வெளியில் துப்பிவிட்டு வர வேண்டும், எச்சில் துப்பிவிட்டு வர வேண்டும். பிறகு பிரசாதங்களை எடுத்து சாப்பிடலாம். இந்த பூஜையை இரவு 12 மணிக்கு செய்ய வசதி இல்லாதவர்கள் நடுப்பகல் 12 மணிக்குள் தொடங்கலாம். இந்த பூஜையை ஆண்டுக்கு ஒரு முறை செய்வதனால் எல்லாவித தோஷங்களும் விலகும். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் செய்வது சாலச் சிறந்தது. முக்கியமாக ஆடி அமாவாசை போன்ற நாட்கள் செய்வது இன்னும் சிறந்தது. அன்னை பராசக்தியின் அம்சமான மாரியம்மனை வழிபாடு செய்ய கண்டிப்பாக வணங்கி செல்லுங்கள். அனைத்து விதமான அண்ட சராசரங்களையும் காக்கும் பரம்பொருள் முத்து மாரியம்மனை வணங்கி உங்களுடைய கண் திருஷ்டி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் போக்கி கொடுங்கள் முத்து மாரியம்மனை என மனதார வேண்டிக் கொண்டு இந்த பூஜையை முழு மனதோடு அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை போன்ற நாட்களிலும் ஆடி செவ்வாய், அடுத்ததாக முக்கியமான எந்த ஒரு சுப நாளாக இருக்கிறதோ அஷ்டமி நவமி நாட்களை தவிர்த்துவிட்டு அடுத்ததாக எந்த ஒரு நல்ல நாட்களாக இருக்கிறதோ அந்த நாட்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு முக்கியமாக ஆடி அமாவாசையை தேர்ந்தெடுத்து கொண்டு அன்று நாள் இரவு அந்த ஆடி இரவு 12 மணிக்கு மேல் செய்தால் சுத்தமான நல்ல சக்தி, அனைத்து விதமான தீய சக்திகளை போக்கி நல்ல சக்தியை அளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் உங்களுக்கு அருள் புரிவார் என்பது பெரும் நம்பிக்கை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.